ம் ம்
ஏய் செருப்புடாம சைலன்ஸ் முன்னாடி எடுனே. முன்னாடி போற தம்ம தம்மனு குத்த விட்டாரு. அது பாயிண்ட்ல தான் இருக்கு. லட்சம் விட்டா வண்டி போயிடும்.
ஓட்டிக்கோ.
போடுவா போடுவா போடுவா. அருமையான பாடு. பாத்து பாத்து முதல் பாத்துனே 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 சைஸா ஓட்டிங்க. துரைச்சாமிபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தால் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதி பாத்து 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 வண்டி பிடிச்சு வண்டி பிடிச்சு வண்டி பிடிச்சுங்க.
ஏய் ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள்.
இதை விட்டுறியா? இதை விட்டுறியா? கழுதியா
முதலாவது வந்து கொண்டிருப்பது மலையன் சிறைப்பாறை, தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் மலையன் சிறைப்பாறை ஓட்டி வருகின்ற சாரதியா கேடு.
சரவணன் தான் பவரா வரான். ஓட்டியா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இதுக்கு முன்னாடியே ஓட்டிக்கோ
ரைட்டு. முதலாவது போடுமே போடுமே. முதலாவது தேனி மாவட்டம் கேடிமணி கேடிமணி கேடிமணியா மலையன் சிறைப்பாறை தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கேடிமணியா.
ஓட்டிக்கோ. அப்படியே முந்திக்கோ முந்திக்கோ முந்திக்கோ. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோயா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாரீஸ்வரி லக்கம்பட்டி, பக்கப்பட்டி வந்து கொண்டிருப்பது மாரீஸ்வரி லக்கம்பட்டியா.
ஆமாம் ஆமாம், அப்படியே அடிச்சிரு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இந்தியன் ஆர்மி
அந்த ஓரம் சரி
அதனையா. மூணாவது நாலாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் இந்தியன் ஆர்மி கார்த்திக். மூன்றாவது எம்யூவி இந்தியன் ஆர்மி கார்த்திக் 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 ஓட்டு துரைச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சரவணா. இந்த இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேடி மணியா
போவோம் போவோம்.
M U V Prakash Indian army Karthik K Duraisamy புரமா சரவணனா செல்வமா?
யாரும் அடைக்காதீங்க, அடைக்காதீங்க, சொல்ல பிள்ளைல நல்லபடியா ஓட்டுதா. அதே மாதிரி
<laughs>
Indian army Karthik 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 Duraisamipuram. போட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணா, ராமச்சந்திராபுரம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா வெண்டி முத்தையா சாமி துறை, வெண்டி முத்தையா சாமி துறை, திரைப்பாறை மலையான், திரைப்பாறை மலையான். ஓட்டி வருகின்ற சாரதி கேடிமணி, கேடிமணி, கேடிமணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மாரீஸ்வரி லக்கம்பட்டி.
லைட்டாக ஓட்டிக்கோ, சைடு வச்சு ஓட்டிக்கோ. அவன் ஏதாவது சொல்ல போகிறான்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், சக்கமால்புரம் செல்வம். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தர்மா ஓட்டுங்களா? தர்மா பேரு இல்ல. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தர்மாவா ஆப்பனூர் ராஜலிங்கமா? ராஜலிங்கம் ஒரு மாடு ஓட்டாரில் அந்த ஓட்டாரு பேரு ஓட்டலாம். தமிழ் இப்படி இப்படி மாத்தி மாத்தி பேர் கட்டாமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா, சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட M U V brothers, M U V brothers, Indian army Karthik, Indian army Karthika K Duraisamipuram, Duraisamipuram, Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன் துரைசாமியா. வெட்டி அப்படி கருப்பு தானே? கருப்பு right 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 right. முதல் மாடு சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட முதல் கொடி எடுப்பதற்கு முதல் மாடு தனியா வருதுனே. M U V brothers, M U V brothers, Indian army Karthik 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 Duraisamipuram, Duraisamipuram, Duraisamipuram. அடே போன வந்து இந்தியன் ஆர்மி கார்த்திக் ஓட்டு வருகின்ற சாரதியா ராமச்சந்திராபுரம் சரவணன் துரைசாமி வித்தியாசத்தை கருப்பு துரைசாமிபுரம்.
நல்லா வருதுண்ணா. ஆ சரி, ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. லைட்டாக ஓட்டியா, ரொம்ப அடுத்து இருக்கு. ஏ ஏ மூக்காண்டி மூக்காண்டி, வண்டி வண்டி வந்துடும். மூக்காண்டி மூக்காண்டி.
சொல்றேன்.
ஏனே போடு.
போயிருமா?
நான்
ஏய், அவங்க வந்து இறக்கி போயிரு.
வாண்டி தானே கீழே ஓட்டுருக்கான்.
ஏன் வண்டியில் ஓட்டிதான் கண்டிப்பாக கீழே ஓட்டிருப்பேன்.
எந்த மாடு
இம்பு கிடக்கு.
என்ன?
ஏய், திங்க தூக்கி விட்டு வா. ஓட்டியும் காசி ஓட்டுற மாடா. ஐயோ, ஏற முடியாத பூரா சரியான கிடக்காது. தூத்து தூத்து போவோம்.
ஓட்டிடு.
ஏ போமியா, முதல் ரெண்டு போயிடுச்சியா? சரணம் போயிட்டால?
ஏமா.
ஆ
அரை கிலோ விட தனியா வரும். மூணு நாளும் கதிக தரல. இதுவும் போட்டான் பங்காளி கேடி மணி முன்ன போங்கயா, முன்ன போயிருங்க, முன்ன போயிருங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட வெண்டி முத்தையா சாமிதுரை, வெண்டி முத்தையா சாமிதுரை வரவன் சுரேஷ்வாராய். ஓட்டி வருகின்ற சாரதி அருமை பங்காளி கோசிராமன். கேடி மணி, கேடி மணி, கேடி மணியா, கேடி மணியா. அரவங்கள் இன்னைக்கு உனக்கு தான் ராசி. அற கோழிக்கறியை போட்டு வந்து அடிக்கிறாரு. ஆ பங்காளி. மூணாவது யார் வரா?
சரி ஓட்டிக்கோ, மொதல் மாட்டு போவோம்.
தர்மா நாலாவது. தர்மா பேரே என்ன கொடுக்கல.
ஏய் வீடியோவில் கேட்கும்ண்ணே. லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ. ஆ நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டிக்கோ. திரும்பி போமா? ஆமாம் ஆமாம். வண்டி திருப்பு, வண்டி திருப்பு.
மைக் வண்டிக்கு முன்ன போய் முதல் மாடு அவுத்தாச்சுனே. மைக் வண்டிக்கு முன்ன போய் முதல் மாடு சொந்த மண்ணிற்கு துரைச்சாமிபுரம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்துடா. அண்ணா ரெண்டாவது மாடு பாத்து, ரெண்டாவது மாடு கீழே பிரச்சனை பாத்துங்க பாத்துங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போய் அவுத்தாச்சு. எம்யூமி பிரதர்ஸ், எம்யூமி பிரதர்ஸ், எம் ஒரு ஐம்பது பேர் தேடி மங்கள் மணி மணி யார் ஏத்தாதா? மாடு வந்துச்சா? யார் ஏறாதே? மலையனே மலையனை மாட்டை விட்டு, மலையனை மாட்டை விட்டு அடிக்க மாட்டேன். மாலை ஏறுது அண்ணே, மலையண்ணே
நிப்பாட்டிக்காதே, ஸ்லோ பண்ணியா.
மலையனே, நீ வராத, யார் வராதா? ஓட்டாளே தவிர யார் வரக்கூடாது. ஓட்டாளே தவிர யார் வராதா? இரண்டாவது தேனி மாவட்டம் சிறப்பான வெள்ளி முத்தையா மலையன் மலையன் மலையார் ஓட்டி வருகின்ற சாரதி கேடிமணி கேடிமணி கேடிமணியா. மூன்றாவது சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் இசைக்குத்துறை சீவல பேரியா. மூன்றாவது சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் இசைக்குத்துறை சீவல பேரியா. போட்ட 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 மாடு பிடிச்சியா, மாடு பிடிச்சியா, மாடு பிடிச்சியா. முதல்ல இழுக்கணும் உங்களுக்கு. இழுத்துட்டு மாடு பிடியா வந்துகிட்டே இருக்கா. மாட்டப்பிடி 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 மாட்டப்பிடி. நிப்பாட்டிங்க. நாலாவது முறை வைப்பான். நான்காவது ரமேஷ் ஆடிய சிறுசம்பட்டி, ரமேஷ் ஆடிய சிறுசம்பட்டி ரிச்சன் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணை சாரதி விருசம்பட்டி சோலாய். ரமேஷ் ஆடிய சிறுசம்பட்டி ரிக்சன் தூத்துக்குடி. நாலு அடிச்சு முடிச்சு வந்து இன்னொரு மாதிரி முன்ன போற டிரைவரனே அண்ணே பஸ் கொஞ்சம் இருந்தா டிரைவரனே பஸ் முன்னாடி போட்டான் டிரைவரனே.
அஞ்சாவது அஞ்சாவது
முதல் பிரச்சனை முதல் பிரச்சனை தட்டு பின்னாடி சொல்லுவா. அண்ணா பின்னாடி போனேன் டிரைவரனே, நம்ம தெம்பா பின்னாடி போட்டு, நம்ம தெம்பா பின்னாடி போட்டா அண்ணா, நம்ம தெம்பா பின்னாடி போட்டோம். மாடு அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். முதல் பிரச்சனை தட்டி சென்ற காலைகள் துரைசாமி மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா.
வண்டி எங்க நிக்கி?